அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோட்டையூர் பரசத்துறையில் இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் வட்டத்தில் இருக்குது. மேட்டூர் வட்டத்திலேருந்து எதுக்காக இந்த பரிசலில் நம்ம தாண்டி அந்த பக்கம் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பன் அவர்கள் வந்து குண்டம்பட்டி முனியப்பன் கோயிலுக்கு அடிக்கடி வந்துட்டு போனதாகவும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு பாக்கி விஷயத்தை பார்க்கலாம். இந்த இடத்துக்கு நம்ம வந்து இந்த பரிசல் தான் அக்கறைக்கு போனோம்னா தான் நம்ம வந்து அந்த கோயிலுக்கு நம்ம செல்ல முடியும். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பரிசலுக்கு ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா 30 ரூபா, பைக்குக்கு பார்த்திங்கன்னா 40 ரூபா வாங்குறாங்க. இந்த இடம் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா மேட்டூர் தண்ணி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேங்கி நிற்கிதுங்க. 120 அடி தேங்கி நிற்கும் போது பரிசலில் தான் அந்த பக்கம் நம்ம போயாகணும். அன்றாட மக்கள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த பரிசலில் தான் வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு பாலம் கட்டுறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் பாலம் எதுவும் கட்டுற மாதிரி ஒன்றும் தெரியல. பாலம் கட்டிட்டாங்கன்னா பல பேருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு அந்த மக்கள் சொல்கிறாங்க. ஏன்னா பாலம் கட்டிட்டால் மெயினாக பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கு இதில் தான் வந்து மெயின் ரூட்டே வந்து போகுது. அப்படிங்கிறனால அங்கே இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா ஏரியூரில் இருக்கிற மக்கள் ஜாஸ்தி, ஒட்டனூர், நாகமரை இந்த பக்கம் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் வந்து மெயின் தடமே இதாக தான் இருக்கும். அதனால் வந்து பரசலில் பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேர் 1500 பேருக்கு பக்கமாக இதை தாண்டிட்டு அக்கறைக்கு போயிட்டு அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வர்றதுக்கு மெயினான ஒரு இடமா இதை தான் சூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஒரு கடலில் போகிற ஒரு அனுபவமாக இருக்கும். ஏன்னா போட்டில் போகிறது பார்த்திங்கன்னா போட்டில் வந்து ஆட்களும் இந்த பரிசலில் பார்த்திங்கன்னா வந்து பைக் ஏற்றிட்டு போவாங்க. ரெண்டு பக்கம் மலைகள். வீரப்பன் அவர்கள் வந்து அடிக்கடி வந்து வந்து செல்கிற இடமாவும் கூட இது இருந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா கோட்டையூர் தங்கவேல் மாதைன்னு சொல்லிட்டு இந்த ஊர் தான் அவர். அவங்கள வந்து தன்னுடைய தொழிலுக்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுத்ததாகவும் தன்னை வந்து கொல்றதுக்கு வந்து ஒரு இது பண்ணினதாகவும் அதனால தான் வந்து கோட்டையூர் தங்கவேல் மாதிரினா சுட்டு கொன்னதாக சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குண்டம்பட்டி அந்த முனியப்பன் கோயிலுக்கு நம்ம போகிறோம். இதுதாங்க அந்த தடம். இந்த தடம் பார்த்திங்கன்னா ரொம்ப தடம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்திங்கன்னா தடம் ரொம்ப மோசமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த ரோடு வந்து இன்னும் எதுவும் போடலை. இந்த கோயில் பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் வெளியிலேருந்து பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர் இப்படின்லாம் நிறைய மக்கள் வந்துட்டு போகிறாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான சிலைகள் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அவ்வளோ பேர் வந்துட்டு போகிறதா அவ்வளோ வேண்டுதல் வச்சுருக்காங்க. நம்ம கோயில்கிட்ட போய் பார்க்கலாம், பாக்கி விஷயத்தை பார்க்கலாங்க. நீங்கள் கோயில்கிட்ட வந்து பாருங்கள், சுற்றி காட்டுறேன் எப்படின்னு. ஒவ்வொரு சிலைகளும் அவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் நேரில் பார்க்குற அனுபவம் வந்து இந்த சேனல் மூலிமா நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரையோரத்துலேயே இருக்குது. நிறைய மக்கள் டெய்லி அன்றாட மக்கள் வந்து இந்த சாமி வந்து கும்பிட்டு போகிறாங்க. இன்னும் பாக்கி விஷயத்தை நம்ம கோயிலுக்கு போய் நம்ம பார்க்கலாங்க.
இதுக்கு மேலே எடுத்துக்கிற வீடியோ கொஞ்சம் கழட்டணும் அப்படின்னு. இங்கே செருப்பு கழட்டி விட்டு கொண்டா காட்டு திரும்ப.
இதுதான் அந்த குண்டம்பட்டி முனியப்பன். இது பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான சிலைகளை செஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், ஒரு பண்டிகை டைம் கிடையாது, ஒரு நார்மல் டைம் தான். எவ்வளோ கூட்டங்கள் வந்துட்டு போகுது பாருங்கள். ஒவ்வொரு வேலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய அளவில் வேல் அடித்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சிலைகளும் பார்த்தீங்கன்னா குழந்தை வரங்க இல்லாதவங்க குழந்தை வரம், போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க போலீஸு சிலை செஞ்சு அதெல்லாம் வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமா வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் காரணம் இல்லைங்க. இந்த கோயில் வந்து அதிகமான பேர் வரத்துக்கு முக்கிய காரணமே வந்து பார்த்திங்கன்னா வீரப்பன் அவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு பூஜை செஞ்சு வழிபட்டுட்டு போனதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு டைம் வந்து வீரப்பன் அவர்கள் வந்து பூஜை செய்ய வரும்போது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்ததாகவும் அவங்க ஃபயர் தாக்குதல் நடத்தி வீரப்பன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மசலோடு துப்பாக்கின்னு சொன்ன வேட்டைக்காக பயன்படுத்துகிற பழங்காலத்து துப்பாக்கி அது. அது பார்த்திங்கன்னா வெறும் கறி மருந்து போட்டு லோட் பண்ணுறது. அந்த கறி மருந்து லோடு பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பவராக போட்டு நம்ம லோடு கட்டி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு எஃபெக்டான ஒரு துப்பாக்கி தாங்க அது. ஏன்னா அது பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஃபுல் எந்த அளவுக்கு லோடு கட்டி அடிக்கிறாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து ஒரு அந்த துப்பாக்கி வச்சு தான் யானைங்களை வந்து அதிக அளவு வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்துகிற ஒரு துப்பாக்கியாக இதை வச்சிட்டு இருந்தாங்க. அந்த அளவு நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல் லோடு கட்டி அடித்தோம்னா ஒரு யானையே சாஞ்சு போகும். அந்த துப்பாக்கியில் பார்த்திங்கன்னா அவன் அந்த அதிரடிப்படையாக யாரோ ஒருத்தரை திருப்பி தாக்கியிருக்காங்க. அது வந்து வீரப்பன் அவர்களும் அவங்கள தாக்கணுங்கிறதுக்காக தாக்கலை, அவங்க பயப்பட்டு போகணுங்கிறதுக்காக கீழே நிலத்துல அடிச்சிருக்காங்க. நிலத்துல அடித்த உடனே அந்த மண் அள்ளி வந்து அந்த அதிகாரி மேலே அடித்த உடனே அந்த அதிகாரி வந்து பயத்தில் அங்கேருந்து எல்லாரும் ஓடிட்டாங்க. இனி வந்து நீங்கள் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பூசாரி வந்து அதுக்கப்புறம் வந்து கெடா வெட்டி அந்த பூஜையெல்லாம் பண்ணி அந்த மக்கள் வந்தவங்களுக்கெல்லாம் விருந்து எல்லோரும் வந்து இருக்கிற மக்களுக்கே கொடுத்துருங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீரப்பனோட ஒரு 100 பேர் வந்ததாக அந்த கோயில் பூசாரி சொன்னாப்படி. 100 பேருக்கு வந்து விருந்து வச்சு அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடெலாம் கொடுத்து எல்லாத்துக்கும் வழி அனுப்பிச்சிட்டு அவர் எதுவுமே எடுத்துகிட்டு போகலைங்களாம், எல்லாம் அந்த மக்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். அந்த 2 வீடு தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிரடிப்படை வந்து இந்த செட்டில் தான் வந்து தங்கியிருக்காங்க. ஏன்னா வீரப்பன் அவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவா, அப்படி நம்ம இங்கே வச்சு நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து தங்கியிருந்து அந்த கோயிலுக்கு வரவங்களெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இந்த பக்கம் சுற்று வட்டாரத்தில், ஏன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு தீவு மாதிரி தான் இருக்கும். இந்த மலைக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம கர்நாடகாவிலேருந்து வர தண்ணி வந்து பாலாறு வழியாக வருது பார்த்தீங்களா? அந்த சுற்று ரவுண்டில் அந்த அளவுக்கு அந்த பக்கம் மலையிலேருந்து வரும். இந்த கோயிலுக்கு வரணும்னா ஆற்றை தாண்டி தான் இந்த பக்கம் தான் நான் அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு மறுபடியும் ஆற்றுக்கு அக்கறைக்கு அவங்க போயாகணும். அப்படிங்கும்போது நம்ம எப்படியா இருந்தாலும் வீரப்பன் எப்படியா இருந்தாலும் இந்த இடத்துக்கு வருவார், நம்ம அவரை வளைச்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 50க்கு மேற்பட்ட அதிரடி படைகள் வந்து இங்கே முகாமிட்டு இந்த கோயிலே பல நாட்கள் தங்கியிருந்ததாக சொல்கிறாங்க.
சாமி தொட்டு கும்பிடு. வா
அது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட மக்கள் வந்து சிலையெல்லாம் சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்க பாருங்கள். ஒவ்வொரு வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமும் வந்து செஞ்சுருக்காங்க.
வா, மேலே போலாம் வா. அப்பா பாப்பா
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுறேன் பாருங்கள் ஒவ்வொரு சிலையும்.
வந்து பாரு எவ்வளோ சிலை செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு. வா வந்து பாருடா, வா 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 வந்து பாரு எவ்வளோ சிலை செஞ்சுருக்காங்கன்னு. இட்டாச்சி இருக்குது, ஜேசிபி இருக்குது. வண்டி ஆட்டோவா? வா. ம் இங்கே பாரு, இட்டாச்சி நிற்கிது. அதாவது என்ன பெருசாக நிற்கிது. அதான் அது காரு.
இங்கே பாருங்கள், ஜேசிபிலாம் வச்சுருக்காங்க. இட்டாச்சி வந்து ஒன்று வச்சுருக்காங்க. கீழே வீடு, குழந்த, சின்ன சின்ன வீடுகள்லாம் செஞ்சுருப்பாங்க.
குண்டம் பட்டி முனியப்பன் சொல்லுவாங்க குண்டம்பட்டி முனியப்பன்.
காரு நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டு காரு சிலை பொம்மையெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு சிலையை காட்டுறோம் பாருங்கள். அவ்வளோ வேண்டுதல் வச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமா வந்து நிறைவேற்றுற ஒரு சிலை.
வா உள்ளே போய் பார்க்கலாம். அதான் உதைக்கூடாது. வா உள்ளே போய் பார்க்கலாம் வா.
எனக்கு வந்து இப்போ ஒரு எனக்கு தொட்டில் கட்டி போடுறாங்கன்னா எனக்கு வந்து குழந்த கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் குழந்த வந்ததுக்கப்புறம் அவங்க வேண்டுதலை கொண்டாந்து இங்கே செஞ்சு வச்சுட்டு போவாங்க.
பாருங்க எவ்வளோ சிலை இத்தனை வேண்டுதல் நிறைவேறுது. வேண்டுதல் வச்சுருக்காங்க.
ஒவ்வொரு வேண்டுதலுக்கான ஒவ்வொரு சிலைகளையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம்.
ஒவ்வொரு சிலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேண்டுதலுக்கு இத்தனை வேண்டுதல் வச்சுருக்காங்க.
டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க டாக்டரு, மிலிட்ரியில் எனக்கு வேலை கிடைக்கும்னு நினைக்கிறீங்க வேலை. பாருங்கள், அதெல்லாம் பாருங்கள் எப்படி எப்படி அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு 1000க்கும் மேற்பட்ட சிலைகளை வந்து இங்கே செதுக்கி வச்சுருக்காங்கன்னா அந்த மக்களுடைய நம்பிக்கை மட்டும் இல்லை, அந்த தெய்வத்துடைய சக்தின்னு கூட சொல்லலாம்.
வேற வேணும்
ஏன்னா தெய்வத்து மேலே முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு வைப்பாங்க.
வந்து பாரு வா.
நடக்காமல் யாரும் இந்த அளவுக்கு சிலைகள் வந்து செஞ்சு வைக்கணும் ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு நடந்திருக்கு. நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஃப்ளைட்டு கூட பாருங்கள், ஃப்ளைட்னா ஃப்ளைட்டு வாங்கணும் இல்லை, அதில் எனக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கலாம்.
இது கூட
அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கலாம். அதுக்காக கொண்டாந்து வச்சுட்டு போயிருக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இட்டாச்சி நிற்கிது, டிப்பர் நிற்கிது, லாரி நிற்கிது. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கிரைன் இல்லாதவங்க எனக்கு கிரைன் வண்டி நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுவும் நடந்திருக்கும் போல இருக்குது. அது ஒரு பக்கம் வாங்கி வச்சுருக்காங்க. ஜேசிபி வந்து வாங்கணும்னு நினச்சி ஒருத்தர் சிலை வச்சுருக்கிறாரு. அதெல்லாம் நடந்திருக்கு. வீடு கட்டணும், டெம்போ, லாரி, இப்படி பல பல விஷயங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவங்க அத்தனையும் வந்து வேண்டுனதெல்லாம் நிறைவேறினதுக்கப்புறம் கொண்டாந்து வந்து அந்த சிலையாக செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள் எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க.
எவ்வளோ வேண்டுதல் வச்சுருக்காங்க.
இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு.
வேண்டுதல்
நடக்காமல் யாரும் வந்து இப்படி செஞ்சு வச்சுருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு தெய்வத்திட்ட வேண்டுறோம்னா அது நடந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம வந்து செஞ்சு வைப்போம்.
நீங்கள் உங்களுக்கு தானே இங்கே லோக்கலா?
அது மாதிரி தான் நடக்குது. எவ்வளோ சிலைகள். குண்டம்பட்டி முனியப்பன் இது பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டமான பெண்ணாகரத்துக்கு பக்கத்தில் நாகமர கிராமத்தில் ஒட்டனூருங்கிற இடத்துல இருக்குது. நீங்கள் போய் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மேட்டூரில் இருக்கிறவங்க, கோயம்புத்தூர் இந்த லைனில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கொளத்தூர் வழி வந்து கோட்டையூர் பரிசல் துறை தாண்டினீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான்.
அவனே இங்கே இருக்கீங்களா? எங்கேயும் போயிடக்கூடாது, எங்கேயுமே போயிடக்கூடாது.
கோட்டையூர் பரிசல் துறையிலேருந்து தாண்டினதுமே ஒரு 5 கிலோமீட்டரில் அந்த கோயிலுக்கு வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பெண்ணாகரம் தருமபுரி போய் வர்றதுனா நீங்கள் அந்த பக்கம் ஜாஸ்தி.
இந்தாண்ட இருக்கேன்.
ஏன்னா அவங்களுக்கு இது பக்கம், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோட்டையூர் வந்து வர்றது தான் பக்கம்.
என்ன அது குரங்கு இருக்கா?
நீங்கள் பாருங்கள், இட்டாச்சி செஞ்சு வச்சுருக்காங்க.
இட்டாச்சி வாங்கி வச்சுருக்காங்க.
ஓ சாமி, எவ்வளோ வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. அப்படிங்கும்போது வீரப்பன் அவர்கள் வந்து இங்கே வணங்கிட்டு போனதை ஒரு ஆச்சரியமாக நினைக்கவே முடியாது.
எல்லாம் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் செஞ்சு.
ஏன்னா அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம்.
இங்கே வாங்க,
அவருக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தெய்வத்தின் மீது அதிக அளவு பற்று கொண்ட ஒரு மனிதன்.
வரமாட்டீங்களா?
நான் அந்த குரங்குகிட்ட செம சேட்டை பண்ணேங்க, ஜாலியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள். அதை நான் கேமரா கிட்ட கொண்டு போகும்போது அது ஒரு பயந்துருச்சு. சரிங்க, நம்ம அவர் வீரப்பன் அவர்கள் பற்றி பார்க்கலாம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா வீரப்பன் அவர்களுக்கு தெய்வத்தின் மீது அதிக பக்தி காரணத்தில் இந்த கோயிலுக்கு மட்டும் இல்லைங்க, அங்கே பார்த்திங்கன்னா பக்கத்தில் முத்தையன் கோயில் இருக்குது, அதுக்கு வந்துட்டு போயிருக்காங்க.
பாத்தியா
நம்ம அதோடைய வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ரெண்டாவது பார்ட்டை நான் அப்லோடு பண்ணுறேன். நான் இது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். நீங்கள் மறக்காத பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் முக்கியமாக நீங்கள் போயெல்லாம் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்காத இடத்துலலாம் நான் உங்களுக்கான அந்த காணொலியை நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இங்க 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 அவனே இங்க இங்க இருக்கேன், இங்க இருக்கேன் அவனே. வா வா, போதும் ஆட்டிருந்து வா.
போதும் வாங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
ஓகே நண்பா, இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ காணொலி பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அப்படியே அழுத்தி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இது போல் வீடியோ தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.